ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு மூணு நாள் ஆச்சு பார்த்து.
உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பு நல்லா இருக்குது இன்றைக்கி, பரவாயில்ல, கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆனதுனால நான் வந்துட்டேன் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு. என்னை பற்றி எல்லோரும் கேட்டீங்கன்னு சொன்னாங்க கனகா. ரொம்ப thanks கேட்டவங்க எல்லாருக்கும். சரி ஓகே, மதியம் லன்ச் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒயிட் ரைஸு, இது அவசர குழம்பு, பொரிச்ச குழம்பு, சொரக்காய் கூட்டம், சரிங்களா?
சொரக்காய் கூட்டு.
இது வந்து அவசர குழம்பு தான். இது முள்ளங்கி கேரட்டெல்லாம் போட்டு, சரியா?
சாம்பாருங்க. சாதம்
இது வந்து egg rice, egg fried rice, தயிர் சாதம், ஒயிட் ரைஸு.
Egg rice,
ஏங்க?
இது என்ன பொரியல்னு தெரியல, கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பொரியல்.
கத்திரிக்காய் பொரியல்.
பொரியல். நான் வந்து என்ன டயட்டில் டாக்டர் இருக்க சொல்லியிருக்காங்க, வெயிட் ஓவராக இருக்கானா, அதனால வந்து இனிமேல் வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சாப்பிட்றான்னு முடிவு பண்ணி இன்னையிலேருந்து டயட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பரங்கிக்காய் பொரியல், இது வந்து புளி சாதம், அவ்வளோதான்.
புளி சாதம்.
அப்பளம் இருக்குது தொட்டுக்க, சரிங்களா? ஆ, அதுவும் காமிச்சாச்சு. எல்லாரும் போய் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.